வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தான் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க. இந்த ராசி பலன்கள் பார்க்கும் மக்களுக்காக ஒரு விஷயம் சொல்லிடுறேன். தினப்பலன், வார பலன், மாத பலன் கண்டிப்பாக டுபாக்கூர். கண்டிப்பாக அதை நம்பாதீங்க. உங்களுடைய வயதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு என்ன திசை நடக்குதோ, என்ன புத்தி நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பலன் இருக்கும். டெய்லி பலன் வந்து கண்டிப்பாக அது பொய், அது உங்களை ஏமாத்துற வேலை. இந்த தினப்பலன் இப்போ டிவியில் சொல்கிறவங்க எல்லாம் பாருங்கள், ஒரு காலத்தில் சொல்லியிருக்க மாட்டாங்க, அதெல்லாம் தப்புன்னு சொல்லவங்க தான். இப்போ அவங்க டிவிக்காரன் பயன்படுத்திக்கிறான், அவங்களோட டிஆர்பி ரேட்டை ஏற்றுறதுக்காக தினப்பலன் சொல்லு, வாரப்பலன் சொல்லு, மாத பலன் சொல்லு, சுக்கிரன் மாறாரா, சூரியன் மாறாரா. முத வந்து ராகுக்கு சனி, குருவுக்கு கு சனி பயிற்சி குரு பயிற்சி வச்சுருந்தாங்க. இப்போ ராகு பயிற்சி வந்துச்சு. இப்போ சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, புதன் பயிற்சிங்கிறான். எல்லாம் கன்றாவதியாக இருக்குங்க ஜோதிடத்தில். ஏன்டா இந்த ஜோதிடம் படிச்சோம்னு ஆயிடுச்சு எனக்கு. பொய்யும் பிராடும் பித்தலாட்டம் சொல்றான் எனக்கு ஜெயிக்கிறான் இந்த ஜோதிடத்தில். உண்மையை சொல்லி பாருங்க, என்னை மாதிரி தான் இருப்பான். பொய் சொல்கிறேன், நாலஞ்சு வீடு வாங்கிட்டேன். நான் உண்மையை சொல்லி ஒரு வீடு தான் வாங்கினேன். அது கடனில் இருக்குது, நீ கடன் கட்டணும். ஆனால் பொய் சொன்னவன், பிராடு பித்தலாட்டம் பண்ணவன், பரிகாரம் செஞ்சவன் நாலு வீடு வாங்கிட்டான், கடன் இல்லாமல் இருக்கிறான். இது வேற. ஏமாத்துறவன், ஏச்சு பிழைக்கிறவன், இவங்க தான் ஜோதிடத்தில் நல்லா இருக்கானுங்க. அப்போ இந்த பிராடு பயிலுக்கு பூராம என்ன செய்றாங்கன்னா, இந்த பிராடுத்தனமான ஜோதிடத்தை பலன்களை சொல்றாங்க. அப்ப ஜோதிடத்தில் இருக்கிற நன்மையை எடுத்து வர்றாங்க. எடுத்துட்டு அதுல என்னென்ன சொன்னா மக்களை ஈஸியா, ஏன்னா மக்கள்கிட்ட ஒரு குறை என்னன்னா, மக்கள் சீக்கிரம் பணக்காரனாகணும். இப்ப எங்க ஊர்ல வந்து மூட்டை சாமியா இருக்காரு. அங்க வர்றவங்க எல்லாம் பாருங்க, பெரும்பாலும் உழைக்காதவங்க தான். உழைக்கிறவன் பெரும்பாலும் வரமாட்டான். கோயிலுக்கு அதிகமாக போறவன் யாரு தெரியுமா? உழைக்காதவன் தான் போவான். உழைக்கிறவன் போக மாட்டான். ஏன்னா உழைக்கிறவனுக்கு நேரம் இருக்காது. கோயில் கோயிலா சுத்துறவன் யாரு? உழைக்காதவன் தான். உழைக்காம பொருள் சேர்க்கணும். ஒரு சில ஆளு இருக்கிறாங்க மக்கள்ல, நான் பார்த்த அளவு இது போல என்னுடைய அனுபவம். நீங்க என்னை திட்டினாலும் பரவாயில்ல, ஆனா உண்மையை சொல்றேன். உண்மையை சொல்லி திட்டுவாங்க, தப்பே கிடையாது. எங்கிட்ட இது வரைக்கும் வந்ததில்ல. பெரும்பாலானவங்க, சாமி கருங்காலி மாலை போட்டால் ஜெயிக்கலாமா, செங்கருங்காலி மாலை போட்டால் ஜெயிக்கலாமா, ருத்ராட்சம் போட்டால் ஜெயிக்கலாமா? டேய், என்ன இருந்தாலும் உன் விதியை வந்து ஜெயிக்க முடியாது.
உங்களுக்கு நடக்கக்கூடிய திசை புத்தி எது வேலை செய்யும் அதான் செய்யும். உங்களுக்கு வயசுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யும் அப்படின்னு படித்து படித்து சொன்னாலும், சார் எனக்கு அடுத்து சுக்கரசு வருது நல்லா வேலை செய்யுமான்னு கேட்பான். டேய், சுக்கரசு என்ன வந்தாலும் சுக்கிரன் யாரோ இயக்கினா தானே வேலை செய்யும். சுக்கிரன் யாராவது பார்க்கணும், அல்லது சுக்கிரன் வேறவங்க காலில் இருக்கணும். சுக்கிரன் அதே காலில் இருந்தால் வேலை செய்ய மாட்டாரு. நம்மளே நம்மளுக்கு ஆபரேஷன் பண்ணிக்க முடியுமா? கேளுங்கனாலும் கேட்க மாட்டாங்க. எப்படியாவது ஜெயிக்கணும். அதுவும் இந்த சுயநலம் விரும்பிகள் நிறைய இருக்கிறாங்க. எது கேட்டாலும் ஜாதகத்துட்டு ஓடுறது, புள்ள படிக்கல ஜாதகத்துட்டு ஓடுறது, தொழில் செய்யணும் ஜாதகத்துட்டு ஓடுறது, நோயா ஜாதகத்துட்டு ஓடுறது. நோய் வந்தால் டாக்டர்கிட்ட போங்க, தொழில் செய்யணுமா முயற்சி பண்ணுங்க. சார் எனக்கு என்ன தொழில் வரும்? அதுக்கு ஒரு பழமொழி இருக்குது, தெரிஞ்ச தொழிலை விட்டவனு கெட்டான், தெரியாத தொழிலை செஞ்சவனு கெட்டான். உனக்கு என்ன தொழில் தெரியுமோ, உனக்கு எதில் அனுபவம் இருக்குதோ அந்த தொழில் போ. ஜாதகத்துட்டு வந்துடுறது, சார் எனக்கு எந்த தொழில் வரும்? அடுத்து குழந்தைகளுக்கு எது படிக்க வைக்கலாம்? இதெல்லாம் என்ன தெரியுங்களா, இந்த ஜோதிடர் தினப்பலன் வாரப்பலன் சொல்றக்கூடிய ஜோதிடர்கள் கெடுத்து வச்சுட்டாங்க. சரி, தினப்பலன் சொல்றாங்க, வாரப்பலன் சொல்றாங்க, மாத அது நடக்குதா பாருங்க, நடக்காது. ஆனால் இந்த பத்திரிகை, சில பத்திரிகைகளில் அது போடுறாங்க, மாத பலன், தமிழ் மாத பலன்கள், தமிழ் வருட பலன்கள். வருட பலன் போட்டு வருட பலன் கரெக்டாக வருதா யோசனை பண்ணி அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரப்போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது வரும், இது வரும், அது வரும். இது எத்தனை வருஷம்? ரெண்டாயிரத்தி உலகம் அழியும்னு சொன்னேன், அழிஞ்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெரிய அளவு அழியும் அப்படி இப்படின்னு சொல்லும். அது பயமுறுத்துறதுல வந்து இந்த ஜோதிடக்காரன் மிஞ்சருக்கு யாருமே கிடையாது. அது இந்த பிராடு ஜோதிடக்காரங்க அதிகம். ஏன்னா அதைத்தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நான் நல்லா போட்டுக்கிறேன், எனக்கு வந்து வியூஸ் கம்மியாக தான் வருது. என்ன காரணம்? உண்மையை போடுறேன். இதே பொய் சொல்லி பாருங்க, எச்சா வரும். நானும் பொறுத்து பார்ப்பேன், அப்போ நானும் ஆரம்பிச்சிருவேன். என்ன காரணம்? வேற வழி இல்லை. நிறைய பேர் பார்க்கணும், வேற என்ன செய்யணும்? பொய் தான் சொல்லணும். நான் உண்மையை போட்டுக்கிறேன். இது வரைக்கும் KAJAMUGAN ASTRO டிவியில் வந்து ஏறத்தாழ ஒரு ஐநூறு பதிவு போட்டுக்கிறேன் பாருங்களேன். ஒரு ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வரக்கூடாது, ஆட்டம் காணுது. ஐநூறு வீடியோ போடணும், ஒரு பத்து வீடியோ போட்டு அள்ளிட்டு போகிறேன். என்ன போகிற பொய், பிராடு, பித்தலாட்டம். அப்போ ஊரோட ஊரோட ஒத்துவாருங்கிற மாதிரி இனி பதிவு நான் அப்படி தான் போட போகிறேன். ஒன்று பார்த்து நீங்கள் வந்து ஒரு நல்லவனுக்கு ஆதரவு கொடுங்க, நல்ல கருத்தை ஏற்றுக்குங்க. அதில் தவறுனா கமெண்ட்ஸை சொல்லுங்க. அதை விட்டுட்டு பொய்யவா சொல்ல எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு வந்து என்னை பொறுத்தவரை இந்த முப்பது வருஷம் நான் ஜாதகம் பார்க்குறேன். ஜாதகம் சாதகமாக தான் சொல்லணும், அப்போ தான் கேட்பாங்க. நீங்கள் ஜாதகத்தை வந்து தப்பு தப்பாக, அதாவது ஜாதகத்தை வந்து கெட்டதான் சொல்லி கேட்கவே மாட்டான். உனக்கு போங்க, அடுத்த வருஷம் உங்களுக்கு சுப்ப சுக்க சூத்தை கிழிச்சிருப்போம், ஒன்றும் கிழிக்காது. சுக்கிர திசை எந்த திசையாக இருந்தாலும் கிரகங்கள் அவங்களுடைய வேலையை செஞ்சுட்டே இருப்பாங்க. அப்போ கிரகங்கள் வந்து ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருந்தால் தான் செய்வாங்க, தனிச்சிருந்து எதுவும் செய்ய முடியாது. எனக்கு ஒரு கை இருக்குது, தட்ட முடியுமா? இதுதான் ரெண்டு கை தானே தட்ட வருது. அப்போ கிரகங்கள் அதே மாதிரி தான், ரெண்டு கை சேர்ந்தா தான் கிரகம் வேலை செய்யும், இல்லை தட்ட வராது. ஒரு கைனா இதான் காற்று தான் வரும். இது புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அதுவும் இந்த மக்கள்ல வந்து நிறைய பேர் உழைக்காமல் முன்னாடி வரணும், அந்த வெள்ளம் மங்காம சம்பாதிக்க நினைக்கிறாங்க. ஆனால் நான் ஜோதிடா இருந்துட்டும் கடை வச்சேன், இரவு பகல் ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் தூங்குவேன். சும்மா காசு சம்பாதிக்கல, இந்த ஜோதிடத்திலேயே சம்பாதிக்கல, கடை வச்சேன். ஏன்னா உழைக்கணுங்க, உழைக்காம எதுவுமே கிடைக்காது. ஜோதிடத்து மூலியமே ஒருத்தர் ஜெயிச்சிட முடியாது. எத்தனையோ ஜோதிடர்கள் வயசான காலத்துல அந்த, ஏன்னா வயசான போய் பார்க்க மாட்டாங்க அவங்ககிட்ட. எத்தனையோ ஜோதிடர் நான் பார்த்துருக்கிறேன். இப்போ ஏறத்தாழ நான் இந்த முப்பது வருஷம் நிறைய அனுபவம் பெற்றுட்டேன். இந்த ஜோதிடத்தை நம்புறதை வந்து என்னன்னா ஓரளவு நம்புங்க, எல்லாமே ஜோதிடம் கொடுத்துறாது. உழைக்கணும், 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 அதுல தான் பிழைக்கணும், பிழைக்கணும், பிழைக்கணும். விஜயான் சொன்ன மாதிரி தான் உண்மை, உழைப்பு, உயர்வு. இன்னைக்கு அந்த மனுஷனே பாவம், எத்தனை பேருக்கு உதவி செஞ்சார் அந்த மனுஷன். இன்னைக்கு அந்த மனுஷன் நிலைமை பார்த்தீங்களா? ஆனால் ஒரு சில நடிகர்கள் இருக்கிறாங்க, மக்களுக்கு நல்லதே செய்ய மாட்டாங்க, நல்லா இருப்பாங்க, அவங்க குடும்பத்தை காப்பாற்றுவாங்க, அவங்க பிள்ளைகளை காப்பாற்றுவாங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகளை பாருங்க, நிறைய பேர் தன் குடும்பம், தன்னோட பிள்ளைங்க இப்படி தான் பார்ப்பாங்க, அவங்களும் நல்லா இருப்பாங்க, அரசியலும் சரி சினிமாவிலும் சரி. ஆனால் ஊரு குலைச்ச விஜயகாந்த் மாதிரி ஆளுங்க, காமராஜர் மாதிரி ஆளுங்க ஒண்ணுக்கெல்லாம் போயிட்டாங்க, எம்ஜிஆர் மாதிரி ஆளுங்க, இப்போ லேட்டஸ்டா அம்மா ஜெயலலிதா அம்மா மாதிரி ஆளுங்க, அவங்களுக்கு குழந்தை குட்டி இல்லாமல் போச்சு. இருந்தால் அந்த அந்த குழந்தை குட்டி கெட்டுக்கிடுவாங்க. அப்ப என்னன்னா இந்த கலியுகம், இந்த கலியுகத்தை ஜெயிக்கணுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அப்ப ஜோதிடத்தையே நம்பிக்கிட்டு எனக்கு ஜோதிடமே எல்லாம் தரும்னு நினைக்காதீங்க. உழைக்கணும், உண்மையா இருக்கணும். இன்னைக்கு உண்மையா இருந்தா நீங்க பைத்தியக்காரன்.
பொய் சொல்லுங்க, பொய் சொன்னாதான் ஜெயிக்க முடியும். ஏமாத்துங்க, அப்பதான் ஜெயிக்க முடியும். இது கலியுகம். நீங்க உண்மையா என்ன சாதிக்க போறீங்க? கலியுகத்துல கலியுகத்து மாதிரி நடந்துக்குங்க. இது கிருஷ்ணன் நான் சொல்ல, கிருஷ்ணன் சொல்லியிருக்காரு. கலியுகம் அப்படிங்கப்ப ஒத்த கால் நிற்கிது பூமி. நாலு கால் இருந்த பூமி இப்போ ஒத்த கால் நிற்கிது, சுத்துது சர்ன்னு. வாழ்க்கையும் அப்படிதான். ஒரு நாள் போறது காசு இல்லாதவனுக்கு கடுமையா இருக்கும், காசு உள்ளவனுக்கு ஏன்டா போகுதுன்னு இருக்கும். காசு இல்லாதவன் எப்படா சாயந்தரம் ஆகும்பா, காசு இருக்கு சாயந்தரம் ஆகக்கூடாது அப்படிம்பா. காசு இல்லாதவன் விடு எப்படா விடிய ஓடிடலாம்னு நினைப்பான். காசு இருக்க விடியவே கூடாதுன்னு நினைப்பான். இதெல்லாம் என்னன்னா ஜோதிடத்துல ஜோதிடத்தை நம்பி மோசம் போகாதீங்க. ஜோதிடம் தான் வாழ்க்கைன்னு நினைக்காதீங்க. ஜோதிடமே வாழ்க்கை இல்லை. ஜோதிட பலன்கள் எல்லாம் ஓரளவு தான் நம்பணும். எல்லாமே ஜோதிடம்னா அப்புறம் கடவுளுக்கு என்ன வேலை? கடவுளை நம்புங்க, கடவுள்கிட்ட போங்க. அது கடவுள்கிட்ட இருந்துமா உங்களுக்கு நேரம் இருக்கிறப்ப போங்க. முதல் உழைங்க, உழைச்சிட்டு நேரம் இருக்கிறப்ப கடவுள்கிட்ட போங்க. பொழுதன்னைக்கு கடவுள்கிட்ட போனால் அவன் சன்னியாசி தான் போவான், சாமியார் தான் போவான். ம் அப்படிங்கிறப்ப எவனா ஒருத்தன் கொஞ்சம் தாடி இதை வச்சுருந்தா அவன் காலை போய் விழுக ஆரம்பிச்சிடுறது. அவன் காலை கழுவி குளிக்கிறது, கையை கழுவி குளிக்கிறது, ஒரு சிலர் எல்லாத்தையும் குடிக்கிறான், ஒன்றுக்கும் கூட குளிக்கிறேன். எதை குடிச்சாலும் உங்களுக்கு என்ன நடக்கும்? விதியை மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. அப்ப ஜோதிடத்தில் சாதகமான பலன்களை சொல்றவங்கிட்ட போய் மாட்டி சிக்கி சீரழியாதீங்க. உண்மை அப்படிங்கிறது என்னன்னா, ஜோதிடத்துல என்னை பொறுத்தவரை உண்மை, ஜாதகம் பொய்யல்ல, கிரகங்கள் பொய்யல்ல, திசைகள் பொய்யல்ல. உங்களுக்கு குறிப்பா என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அப்ப அந்த வேலையை கரெக்டாக செய்யும். எந்த கிரகம் எங்க இருக்குதோ அதை சார்ந்த பிரச்சனைகள் வரும். எந்த கிரகம் எங்க பாக்கு பார்க்குதோ அதை சார்ந்த பிரச்சனை வரும். அப்ப ஜோதிடத்தை நம்பலாம், ஆனால் அடிக்கொருக்கு போய் ஜோதிடம் பார்க்காதீங்க தயவு செஞ்சு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க, இவங்க ஒன்று சொல்லுவாங்க, அவங்க ஒன்று சொல்லுவாங்க, அவங்க ஒன்று சொல்லுவாங்க. மாடியில் முழிக்காதீங்க. முடிஞ்ச அளவு ஜோதிடத்தை அதிகம் நீங்க தெரிஞ்சுக்காம இருந்தாவே முன்னேறிடலாம். ஜோதிடத்தை அதிகமாக தெரிஞ்சுக்கிட்டீங்க மண்டை மூளை கலைஞ்சு போயிடும். ஏன்னா ஒரு ஜோசியர் இதை செய்யும் பாரு, இன்னொரு ஜோசியர் செய்ய வேண்டாம் பாரு, அப்புறம் இப்படியே போயிட்டு இருந்தா உங்க வாழ்க்கை அதோ கதிதான். அப்படிங்கிறனால இவ்வளவு நேரம் ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் என்ன சொல்லணும்னு தெரியுமா? ஜோதிடத்தை அளவா நம்புங்க, சாஸ்திரத்தை அளவா நம்புங்க, உழைங்க. உழைச்சிட்டு மிச்ச நேரம் கோயிலுக்கு போங்க. தொண்ணூறு பர்சன்ட் உழைங்க, பத்து பர்சன்ட் மட்டும் கடவுள்கிட்ட நம்பிக்கை வைங்க. கடவுளே எல்லாம் செய்ய மாட்டார்.
அப்படிங்கிறப்ப யோசனை பண்ணுங்க. ஜோதிடம் என்பது வாழ்வியலில் ஒரு அங்கம், அவ்வளவுதான். ஜோதிடமே வாழ்க்கை அல்ல. ஜோதிடமே உங்களுக்கு வசதியை தராது. ஜோதிடமே உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்தராது. ஜோதிடமே உங்களுக்கு புகழை சேர்க்காது. ஜோதிடமே உங்க வாழ்க்கை உறுதுணையா வராது. ஜோதிடமே உங்களோடவே இருக்குன்னு நம்பிடாதீங்க. ஜோதிடத்தால் எதுவும் செய்ய முடியாது, முடியாது, முடியாது. நன்றி, வணக்கம்.